இரண்டு வருடங்கள் நபிகளாருக்கு தாய்ப்பால் கொடுத்தார்கள். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அவங்க தாய் ஆமினா கிட்ட ஒப்படைப்பதற்கு அவங்களுக்கு மனசே இல்ல. ஏன்னா அந்த அளவுக்கு நபிகளார் மீது பாசம் வச்சிருந்தாங்க. எனவே அன்னை ஆமினா அவர்களிடம் இன்னும் கொஞ்ச நாளைக்கு உங்க குழந்தைய நானே பாத்துக்கிறேன்னு கோரிக்கை வைக்கிறாங்க. அந்த நேரத்துல குழந்தைய ஆரோக்கியமா வளர்க்கறதுக்கு மக்கா நகரம் சரியான இடம் இல்லை என்பதை உணர்ந்து அன்னை ஆமினா அவர்கள் ஹலிமா அவர்களிடமே தன் குழந்தையை ஒப்படைத்து விட்டார்கள். ஒரு நாள் குழந்தைங்க எல்லாரும் ஹலிமா அவர்களுடைய வீட்டிற்கு பக்கத்துல விளையாடி கொண்டு இருக்காங்க. அங்க நபிகளாரும் விளையாடி கொண்டு இருக்காங்க. அப்போ நபிகளாருக்கு நான்கு வயது இருக்கும். திடீர்னு அங்க ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வராங்க. வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிடித்து விட்டார்கள். இதை பார்த்த மத்த குழந்தைகள் எல்லாருமே பயந்து ஓடிடுறாங்க.